அன்புள்ளம் கொண்டவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினாறாம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். வார்த்தை வழியாக கடவுள் அழைப்பு விடுக்கிறார். டேக் ரெஸ்ட், கொஞ்சம் ஓய்வெடுங்க. ஓய்வு மனிதனுக்கு மிகவும் அவசியம். இந்த ஓய்வின் வழியாக ஒரு புதிய வாழ்வை கடவுள் தருகிறார் என்பதை வார்த்தை வழியாக சிந்திக்க அழைப்பு விடுக்கிறார். வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் நிறைந்தவர்களே, இன்றைய வார்த்தைகள் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். கொஞ்சம் ஓய்வெடு, டேக் ரெஸ்ட் அப்படின்னு கடவுள் சொல்றாருங்க. இயேசுவின் உளவியல் ஞானம் இங்கு நமக்கு முழுமையாக தென்படுகிறது. தமது சீடர்கள் வேலை செய்து ஓய்வின்றி இருக்கிறார்கள், மக்கள் வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஓய்வில்லை என்பதை உணர்ந்து கொண்டு சற்று ஓய்வெடுங்கள் என்று அவர்களுக்கு பரிந்துரைக்கிறார். அவர்களை அழைத்து சென்று ஓய்வெடுக்குமாறு அவர் சொல்லுகிறார். நமது பல்வேறு பரபரப்பான பணிகளுக்கிடையில் நமக்கு ஓய்வு தேவை என்று அவர் கற்றுத்தருகிறார். உடலுக்கு, உள்ளத்துக்கு, ஆன்மாவுக்கு ஓய்வு தேவை. இன்றைய விரைவு கலாச்சார உலகில் ஓய்வற்ற உழைப்பால் பல்வேறு மன அழுத்தத்திற்கும் நோய்களுக்கும் இன்று நம்மை நாம் உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம் உடல், உள்ள, ஆன்மம் ஓய்வெடுக்க வேண்டும். நமது உடலும் உண்ணும் ஆன்மாவும் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் அவர் அழைப்பு விடுகிறார். இந்த ஓய்வின் வழியாக நாம் இறைவார்த்தைக்கு செவிமடுத்தும் நற்செய்தியை பறைசாற்றியும் அன்பு சேவை செய்ததன் வழியாக இந்த மூன்று ஓய்வை நாம் நிறைவாக எடுக்க முடியும் என்பதை அவர் உணர்த்துகிறார். இந்த ஓய்வின் மூலமாக புதிய வாழ்வை அவர் தருகிறார். இதைத்தான் நாம் கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்கிறோம் அல்லது யூதர்களைப் போல பழமையான வாழ்க்கையிலே ஊறி போயிருக்கிறோமா என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, முதல் வாசகத்திலே தாவீது வழியாக தோன்ற இருக்கும் ஒரு நீதியுள்ள தளிர் வழியாக நீதியும் நேர்மையும் நிறைந்த அரச இஸ்ரேல் மக்களுக்கு அவர்களுடைய பழைய பழுதடைந்த வாழ்க்கையிலிருந்து மாற்றி புதிய வாழ்வை தருவதாக அவர் இன்றைய முதல் வாசகத்தில் தெளிவுபடுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இரண்டாம் வாசகம் அழகாக நமக்கு உணர்த்துகிறது. நாம் கிறிஸ்துவின் துன்பம் மற்றும் சாவு வழியாக புதிய இனமாக மாற்றப்பட்டுள்ளோம். நமது ஓய்வின் வழியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைப்பது போல நமது வாழ்க்கைக்கு உடல், உள்ள, ஆன்ம ஓய்வு தேவை. அந்த ஓய்வின் வழியாக நாம் புதிய மனிதர்களாக மாற்றப்படுகிறோம் என்று சொல்லுகிறார் என்பது பவுலடியார் அழகாக விளக்கி சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, பகைமை என்னும் பழைய வாழ்வை அழித்து ஒற்றுமை, அமைதி, நீரி நீதி நிரம்பிய புதிய வாழ்வு இயேசு கொண்டு வந்து தருகிறார் என்பதை இன்றைய வார்த்தைகள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நமது வாழ்வு மெழுகு திரியில் சுடரை போல இருக்க வேண்டும். எப்படி என்றால், இந்த மெழுகுத்திரி ஒவ்வொரு வினாடியும் புதிய சுடரை கொண்டு வருகிறது. பழையதை சுடரை மறைத்து புதிய சுடர் தோன்றுவது போல நமது வாழ்க்கையும் தோன்ற வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதுபோலத்தான் மனித வாழ்வும் ஒரே வாழ்வு போல தோன்றினாலும் தொடர்ச்சியாக புதிய மாற்றங்களை நமக்குள் வந்து கொண்டிருக்கிறது. இதை தே- தெளிவான தேடலோடு புரிந்து கொள்ளுகிற மனிதன் ஆசிரியப்படுகிறான். இதுக்குதான் கொஞ்சம் ஓய்வெடுங்கள் என்று கடவுள் உணர்த்துகிறார். இயேசுவை கொண்டு வந்து ஒரு புதிய வாழ்வாக நமக்கு அவர் தருகிறார் தந்தையாம் கடவுள். இயேசு கொண்டு வந்த புதிய வாழ்வு பழைய பாவ வாழ்வத்தோடு எவ்வகையிலும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்தப்படுகிறது. பழைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். மார்க்கு நற்செய்தி ரெண்டு இருபத்தி ஒன்று சொல்லுவது போல, எந்த பழைய ஆடையிலும் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அது கிழிஞ்சு போயிடுற மாதிரி பழசுல புதுசு சேர்க்கவே முடியாது. அதனாலதான் நாம் முழுமையாக ஓய்வெடுத்து நமது வாழ்வை பழைய அந்த நிகழ்வை கலந்து புதிய புத்துணர்வு பெற்று கொள்ள வேண்டும் என்று உணர்த்தப்படுகிறது. புதிய வாழ்வை பிறரோடு பகிர வேண்டும். நமக்கு தரப்பட்ட புதிய வாழ்வை நாம் பெற்றுக்கொண்டதோடும் நமது கடமை முடிந்து விடவில்லை, அவற்றை பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதை அவர் உணர்த்துகிறார். இவர்கள் ஆயிரல்லா ஆடுகளைப் போல இருப்பதா நற்செய்தி நாம் வாசிக்கிறோம். அவர்கள் மீது இரக்கம் கொண்டு புது வாழ்வு அவர் அளிக்கிறார் என்று நம் மீதும் இரக்கம் கொண்டு புது வாழ்க்கை தருகிறார். ஓய்வு எடுத்து ஓய்வுக்கு முன்னாடி பல சோர்வுகள், பல துன்பங்கள், பல விதமான வேதனைகள் நமது வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா நாம் ஓய்வெடுத்து எந்திரிக்கும் போது ஒரு புது உணர்வு பெறுவது போல புது வாழ்வை இறைவன் தருகிறார். ஓய்வெடுங்க, வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இறைவன் மாற்றி தருவார். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ எங்கள் வாழ்வில் இருக்கிற பழையவைகளை தூக்கி எறிந்து புதிய ஊன்றுகோலாக புதிய நிலைக்கு எங்களை நாங்கள் உட்படுத்திக் கொள்ள எங்களோடு தங்கு ஆசீர்வதியும் ஆண்டவரே. Praise the Lord.